நம்பிக்கையின் வாசலை முத்தமிட்ட துரோகம், சிங்கத்தின் கடவாயில் இரத்தத்தின் கோரம், ஆயிரம் யூதாசுகளின் முத்தங்களின் ஓசை துரோகிகளின் புன்னகையில் நான் கண்டேன். இந்த கவிதை எழுதுறதுக்கு காரணம் என்னென்னா, எனக்கு வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத அனுபவம். ஒவ்வொரு கவிதைகளும் நான் எழுதும்போது மறக்க முடியாத, சந்தோஷமாக இருக்கட்டு வருத்தமாக இருக்கட்டு, மறக்க முடியாத அனுபவத்தை தான் நான் எழுதுவேன். அப்போ வந்து சுமார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சுற்றுலா போயிருந்தேன். சுற்றுலான்னு சொன்னால் எல்லாரையும் கூட்டிகிட்டு அழைச்சிட்டு போயிருந்தேன். ஒரு நல்ல புகழ்பெற்ற இடத்துக்கு தான். நிறைய பேர் வந்திருந்தாங்க. நானே என்னது பாவம் பார்த்து தான் கூட்டிகிட்டு போனேன். நிறைய பேர் கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அவங்களையும் கூட்டிகிட்டு போனேன். எல்லாரையும் நான் குற்றம் சொல்லலை. அன்னைக்கு தான் அங்கே சுற்றுலா இருக்கும்போது போயிருக்கும்போது தான் நானும் ஃபேமிலியோடு போயிருந்தேன். துரோகங்களின் நிறைய குரோ கோர முகங்களை, சிலர் ஒன்று ரெண்டு பேர் தான் அவருடைய கோர முகங்களை நான் எந்த இடத்துல வச்சு தான் பார்த்தேன். வாழ்க்கையில் அது வந்து நமக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவம். ஏன்னா அவங்க என்ன நடந்ததுன்னா, எல்லாருக்குமே சொகுசு ஹோட்டல் எல்லாமே லக்ஸரியான இதுதான். ஏன்னா நான் எப்படி விரும்புகிறேனோ அந்த மாதிரி தான் எல்லாரையும் பார்க்கணும், நல்லா கவனிக்கணும், என்னை போல தான் அவங்களும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நான் அழைச்சிட்டு போனேன், கூட்டிகிட்டு போனேன். அதாவது இன்டர்காமில் ஃபோன் பண்ண, லிஃப்ட்டே ஆப்ரேட் பண்ண தெரியாத மக்களுக்கு நம்ம உதவி செய்து கொடுக்கலாம், அது வேறு. அதே போல் இன்டர்காமில் ஃபோன் பண்ண தெரியாத மக்களுக்கு நம்ம செய்து கொடுக்கலாம். அதில் திமிரா சொல்லுவாங்க இல்லை, ஏதோ நம்ம கூட்டிகிட்டு போனதுக்கு நம்மகிட்ட திமிரா வேலைக்காரன மாதிரி நம்மளை பயன்படுத்த தொடங்கினாங்க. அந்த அதில் சில நிகழ்வுகள் நடந்தது, அதை எல்லாமே நம்ம சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிறைய கோர முகங்களை, நிறையன்னு இல்லை, ரெண்டு மூணு பேர் தான் கோர முகங்களை கண்டேன். அது அப்படி இருக்கும்போது தான் நான் இந்த கவிதையை நான் எழுத வேண்டிய வந்தது இங்கே வந்த பிறகு தான். ஏன்னா அது எனக்கு மனசுலேருந்து மாறுறதுக்கு பல மாதங்கள் ஆச்சு. இப்போலாம் எனக்கு மனசுலேருந்து அது மாறலை. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப அனுபவங்கள். உதவி செய்யணும்னு நினச்சி குடும்பத்தோடு இப்படி சுற்றுலா சரி, புனித பயணமாக இருந்தாலும் சரி, அழைச்சிட்டு போகிறத நீங்கள் முக்கியமாக தவிர்த்துருங்க. நீங்கள் ஒரு சந்தோஷமாக போகிறது, ஒரு புனித பயணமாக இருந்தாலும் சரி, சுற்றுலா இருந்தாலும் சரி, சந்தோஷமாக போகிறது நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு மட்டும், அம்மா அப்பா மனைவி பிள்ளைகள் மட்டும் அழைச்சிட்டு போங்க. அவங்களுக்கு சேவை செய்ய நமக்கு கடமை, நம்முடைய கடமை. அவங்கள சந்தோஷப்படுத்துறது நம்ம கடமை.
அதனால் உங்களுக்கு இன்ப சுற்றுலா வந்து துன்ப சுற்றுலாயாக மாறிடக்கூடாது. இதனுடைய என்னுடைய அனுபவம். அதனால தான் நான் இந்த கவிதையை எழுதினேன். எனக்கு இன்னும் அதை மறக்க முடியலை. என் வாழ்க்கையில் அப்படி ஒரு ஒரு சுற்றுலா யாரையும் அழைத்து போகிறது மாதிரி இல்லை. அவ்வளவு மோசமான ஒரு அனுபவத்தை நான் உணர்ந்துட்டேன். உங்களுக்கும் இதே போல் நிறைய சிலருக்கு இதே போல் வாழ்க்கையில் நான் யாரையும் தப்பு சொல்லலை, சில கோர முகங்களை நான் அதனால் எனக்கு காண முடிஞ்சது. ஆயிரம் யூதாசுகளின் முத்தங்களின் ஓசை, அதாவது அந்த இயேசுவுக்கு முப்பது வெள்ளிக்காசை வாங்கிட்டு அந்த இயேசு ஒரு முத்தமிட்டு காட்டி கொடுப்பான் தெரியுமா யூதாஸ், அதே மாதிரி கூடவே இருந்துட்டு முத்தமிட்டு காட்டி கொடுத்தது மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நான் எந்த தவறும் செய்யலை, என்னை அவமானப்படுத்தணும்னு உள்ள நோக்கத்தோடு அது செய்தது. எனக்கு இன்றைக்கும் அது மறக்க முடியலை. உங்களுக்கும் வாழ்க்கையில் இப்படி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கும். நீங்கள் அப்படி சம்பவங்கள் நடக்க நடக்க தான் உங்களுக்கு கவிதையும் கற்பனையும் உங்களுக்கு வரும். அந்த கற்பனை திறமையெல்லாம் உங்களுக்கு வரும், சந்தோஷங்களும் வரணும். இதே போல் சில துரோகங்களும் சில சங்கடங்களும் வரும்போது தான் உங்களுக்கு இந்த கற்பனைகள் வரும். அந்த கற்பனை வரும்போது நீங்களே பேப்பரில் எடுத்து எழுதி அதை இதை இது பண்ணுங்க, பப்ளிக் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாதது. அவங்களும் கொஞ்சம் திருந்துவாங்க, அடுத்தவனை வேதனைப்படுத்துகிறத கொஞ்சம் யோசித்து திருந்துவாங்க. அதனால் அப்படி தான் எனக்கு வந்து இப்படி ஒரு கவிதை வந்தது. உங்களுக்கும் இப்படிப்பட்ட அனுபவங்கள் இருந்துன்னா எனக்கு கீழே இந்த பதிவிடுங்க. அதனால் மீண்டும் ஒரு முறை கேட்கணும், தயவு செய்து சுற்றுலாக்கு யாரையும் வெளியிலேருந்து யாரையும் அழைச்சிட்டு போகாதுங்க. அது உங்களுக்கு தர்ம சங்கடமான நிலையாக தான் இருக்கும். அதனால தான் கவிதையை ஒருக்கா கூட படியுங்க. அதனால தான் நம்பிக்கையின் வாசலை முத்தமிட்ட துரோகம். நம்முடைய நம்பிக்கையினுக்க நம்பிக்கையே அந்த துரோகம், நம்மளை நம்பிக்கையாக நம்ம அழைச்சிட்டு போகிறோம். அதனால தான் நம்மளை முத்தமிட்ட அந்த துரோகத்தின் முத்தம் அவங்க நமக்கு கொடுத்துட்டாங்க. அந்த சிங்கத்தின் கடவாயில் இரத்தத்தின் கோரம். சிங்கம் வந்து அப்படியே மானை கடிச்சு அப்படியே பண்ணிட்டு ரத்தம் வழியும். அதே போல் நம்முடைய மனதை வேதனைப்படுத்தி அந்த வேதனை, அந்த ரத்தம் என்ற கோரத்தை நமக்கிட்ட அந்த முகத்தை அப்படியே அவங்கள பார்க்கும்போது அந்த ரத்தம் வடிய அந்த கோர முகம்தான் நமக்கு தெரியும். நம்மளை வேதனைப்படுத்தினவங்களை மட்டும்தான் அந்த பார்க்க பார்க்க அந்த கோர முகம்தான் தெரியும். இதே போல் அந்த பேசின வார்த்தைகள் இன்றைக்கும் அந்த ஆயிரம் யூதாசுகளின் முத்தங்களின் ஓசையாக அது நமக்கு கேட்டுட்டு இருக்கும். உங்களுக்கும் இப்படி ஒரு அனுபவங்கள் இருந்துன்னா சொல்லுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.